இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 126 வசனம் 4. கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறை இருப்பை திருப்பும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புகிறது போல கர்த்தர் நம்முடைய சிறை இருப்பை திருப்புவாராம். பிரியமானவர்களே, பேதுருவை சிறைச்சாலையில போட்டாச்சு. எதற்காக போட்டாங்கன்னா, பேதுருவை கொலை செய்யணும் அப்படின்னு ஏரோது பிளான் பண்ணி வச்சிருந்தான். ஆனால் தேவ பிள்ளைகள் ஊக்கத்தோடு ஒரு பக்கம் ஜெபிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அடுத்த நாள் பேதுருவை கொலை செய்யணும் அப்படின்னு ஏரோது பிளான் பண்றான். அதுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை விடுவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதே அதிகாரம் 1வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோமா. பேதுருவும் ஒரு சொப்பனம் கண்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. தேவதூதன் போகிறாரு, தட்டி எழுப்புகிறாரு. பேதுரு நம்ம ட்ரீம் தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வருகிறார். 4 காவல். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை பாதுகாத்தார். அடுத்த நாள் போய் பார்க்கும்போது பேதுருவை அந்த இடத்துல இல்லையா. பிரியமானவர்களே, சாத்தான் நினைத்தான் கொன்று போடணும் அப்படின்னு. ஆனால் கர்த்தருடைய திட்டம் அது பெரியதாக இருந்தது. கர்த்தர் சிறையிருப்பை மாற்றி போட்டார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. என் சூழ்நிலை மாறவே இல்லையே, என் பிரச்சனை மாறவில்லையே, என் கண்ணீர் மாறவில்லையே அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஒரு சொப்பனம் காண்கிறது போல உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை நிச்சயமாய் மாற்றுவார். ஆச்சரியமான காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறீர்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சிறையிருப்பை திருப்புகிற ஆண்டவர், சொப்பனம் காண்கிறது போல இருந்தோம் என்று வேதத்துல வாசிக்கிறோமே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. கடன் பாரங்கள், நெருக்கங்கள் எல்லாம் மாறட்டும். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை செய்வீராகப்பா. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் கூட இருக்கட்டும். அரசாங்க தேர்வுக்காக படித்து எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிறாங்கப்பா. நல்ல ஜாபை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். 10th 11th 12th படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விசேஷித்த ஞானத்தால் நிரப்புவீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நிச்சயமா உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். ஆச்சரியமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.